வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாய். இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்தை ஓடி வந்து என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் என்று உரைத்து விட்டாய். அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து ஒரு கொலைகாரன் சொல்லலாமா? கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாட்டை
போத நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கிறது. இத்தனை வீரருக்கு அரசவையில் ஏன் இவர் அமைச்சர் என்று சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன் அம்மா.
இல்லை இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை. இந்த பெண் யாருன்னா எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
தெரியுமே.
நான் எப்படிப்பட்டவன் என்று. மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. ஐயோ டேய், மாத்தி மாத்தி சொல்லிட்டேன் பையா, டேய் மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே, கையெல்லாம் உதறுது.
உள்ள ஒரு குவார்டர் கொடுத்தாங்க, குடிச்சிட்டா.
டேய் யாரா மடையனே,
வச்சுக்கிட்டே இருக்க.
ஐயோ கையெல்லாம் உதறுதுடா.
தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் படுகுது. மேலையா பூமாதேவி காலை கருப்புகிறான்.
என்னடா பையனே மாத்தி மாத்தி சொல்லிட்டேன்டா. டேய் டேய் இங்கே ரா, டேய் இங்கே ரா பையா.
தோலை உரிப்பாங்க வாங்கிட்டு வா. வார வாடா பாடியே.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, எப்படி அம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, அமைதியாக இருக்க வேண்டிய நீ சின்ன பொண்ணு பேசக்கூடாது. பெரியவங்களாக பேசும் பொழுது இந்த அரசபையில் சின்ன பொண்ணு பேசக்கூடாது. ஜாக்கிரதை. தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
உண்மை.
இந்த கொலைகாரன் யார் இல்லை இதற்கு
போதும் வார்த்தையை. அமைச்சரே, இது என்னுடைய நாடு. என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டுக்கு இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து தகுதிகளும் ஏன் அனைத்து உரிமைகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீ யார்? ஏய், என்ன பண்ற?
நாட்டு அமைச்சர் நான், ஜாக்கிரதை.
என்னடா பண்ற?
டேய் நான் நல்லா தொடருங்க. போடா போய் படுத்துக்க, போய் வராத, போடா போ வராத.
அப்பா, இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
அமைதியா இரு.
ஐயா ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
ஐயோ ஐயோ,
பொட்டு அமரை குளம். பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். வேணும் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
செய்த முதல்ல சரி, கொலை நடந்த இடம் அந்த பொற்தாமரை குளம்.
பட்டாமரை குளம்.
நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம். பொற்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
உண்மை.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மை, மறுக்கப்படாத உண்மை.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதுக்கு யார் சாட்சி?
செய்திருந்தால் சபாஷ்.
சாட்சி யார்?
சாட்சியா?
தளபதியார் தான்
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா,
கொலை செய்தது.
என்பதற்கு சாட்சி யாரு? சாட்சி சாட்சி யாரப்பா?
வீரர் பரப்பி
இந்த கொலைக்கு சாட்சியா? இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்,
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்டீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யாரா சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த முருக பெருமான் கடவுள் தான் சாட்சி ஐயா. இந்த முருக பெருமான் கடவுள் தான் சாட்சி.
தண்டாயுதபாணி
இந்த தண்டாயுதபாணி முருகன் தான் சாட்சியா?
ஏய் ஏய், யாராவா வாடா. அந்த ஒற்றை சிறுவன் என்னடா சொன்னா?
ஒட்ட திருவனமெல்லாம் பட்டாள வேண்டுமோ? விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய
விண்ணைய மண்ணைய கட்டி காக்க கடவுள்
அந்த கோமனை தாண்டி முருகனா
முருகனா சாட்சி. அந்த கல்லாக இருக்க முருகன் வந்து சாட்சி சொல்லட்டும், நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
மன்னா, கல்லாக இருக்க சாட்சி கிடையாது. கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது இருக்கிறதா? கேளுங்கள்.
ஆகட்டும் அப்பா, கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மையன்னு சொல்லுவாங்க.
உண்மை ஐயா.
இறந்து கிடக்கிறாளே இந்த பெண் யார்?
ஐயா, ஐயா,
ஏன் அவன் சிரிக்கிறான்?
ஐயா, இது இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
ஏன் சிரிக்கிறான்?
இது இருந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி.
உன்னுடைய தங்கை சுகந்தியா? அப்படி என்றால் நீ,
அண்ணனா உன்னையா, என்னுடைய பேர் சுந்தர் ஐயா.
உன்னுடைய பெயர் சுந்தர்.
சுண்டலா?
ஏய் மூக்கல்றா
அண்ணனுடைய சாட்சி நீ. யாராம மூக்கல் சொல்லிக்கிறாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் தீண்டுறது நீங்க,
ஏழை சுந்தர்,
தின்றது தீண்டுறது இதே வேலை.
ஏழை சுந்தர்ங்க.
ஏழை சுந்தர், சுந்தர் சொந்தக்காரர் சாட்சி நீதிமன்றத்திற்கு செல்லுபடியாகாது.
சாட்சியில்
சாட்சி இல்லாத வழக்கை, சாரிரம் இல்லாத சங்கீதம் கேட்டு சுருக்கா கூட்டுக்கு உதவாது.
ஐயோ ஐயா,
சொந்தக்கார சாட்சி செல்லாது. இந்த பிணத்தை எடுத்துக்கிட்ட நடை
ஐயா, என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறம் சாட்சி செல்லாதா?
செல்லாது.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறம் சாட்சி செல்லாதா? ஐயா, ஐயா, என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் நாட்டு அமைச்சர் என்று வளமுறை எடுத்துக்கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தால் சரியான நீதி கிடைக்கவில்லையே. நான் ஒரு ஏழை என்ற காரணத்தால் சரியான நியாயம் கிடைக்கவில்லையே ஐயா.
சூத்து கவும் என்று சொல்கிற உறவாடி கெடுக்க வேண்டும்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தான், ஒரு விளக்கு அணைத்தான், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தான்.
வேட்டை காணலாம். மறு விளக்கேறிடா
நம்ம தாலே
ஆனா தாலி அறுத்த பாரு.
விட மாட்டேன் அந்த இளவரசியை சந்திக்கிறேன்.
இந்த அழகான வேளையிலே அருகாமையில் இருக்கக்கூடிய கணக்கன் குப்பம் கிராமத்தை சேர்ந்த கடாத்தலையன் மகன் மொடா தலையன் எனக்காக கொடுத்தது ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம். அதே போன்று இரியா இரியா பஜ்ஜி வாங்க 50 ரூபாய் வாங்கி போன குழந்தையை காணவில்லை. வழியில் எங்கேயாவது பார்த்தீர்களா? பஜ்ஜி வாங்கி கொண்டு சீக்கிரமா வரும்படி. ஆ வா வா வா, பொறுமையா வா.
என் நாட்டு மன்னர் என் கணவர் உரைத்தார், நாளை காலை வெள்ளிக்கிழமை அன்று என்னுடைய மதன்குமார் என்னுடைய மகன் அவனுக்கு நாட்டு மணிமுடி சூட்டி வைப்பதாகவும், என்னுடைய மகள் மகேஸ்வரி அவளுக்கு பிறந்த நாள் விழாவும், இரண்டு விழாவும் ஒற்றுமையோடு ஒரே நிலையில நடக்க வேண்டும் என்று அதன் பிரகாரம் விழாவை கொண்டாட வேண்டும். இந்த அரண்மனையிலே சந்தோஷமாகி ஆடி பாடி மகிழ்ந்து விட்டு விழாவை கொண்டாடலாம்.